அன்பிற்குரியவர்களே, பொதுவாக நமக்கு உதவி செய்யும் நபர்களை நாம் நல்லவர்கள் என்போம். ஆனால் எந்த மனிதனும் உதவி செய்ய முடியாத நேரம் ஒன்று உண்டு. அப்பொழுதும் உதவி செய்கிறவர் ஆண்டவர் மட்டுமே. முடியாது என்பது என் அகராதியில் இல்லை என்று முழக்கமிட்ட நெப்போலியனுக்கும் முடியாத சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டது. அவனுடைய படைகள் ரஷ்யா மீது படையெடுத்த போது கடுமையான குளிரும் பனியும் அவர்களை முன்னேற விடாமல் தடுத்தன. வேறு வழியில்லாமல் நெப்போலியனின் படை திரும்பிச் செல்ல வேண்டிய தோல்வி நிலை ஏற்பட்டது. பின்வாங்கிச் சென்ற நெப்போலியனின் படையினர் வழியில் காணப்பட்ட கிராமங்களை கொள்ளையடித்து நாசம் செய்தபடி சென்று கொண்டே இருந்தனர். பல கிராமத்து மக்கள் தங்கள் உயிரையும் உடைமைகளையும் காத்துக்கொள்ள பாதுகாப்பான இடங்களுக்கு தப்பி ஓடினர். ஆனால் ஒரு கிராமத்தில் இருந்த ஏழை விதவைக்கு பெருமிக்கட்டான நிலைமை ஏற்பட்டது. அவளுக்கு இரண்டு பெண் பிள்ளைகளும் பன்னிரண்டு வயதான ஒரு மகனும் இருந்தான். மகனுக்கு கை கால் ஊனமான நிலைமையில் இருந்ததால் அவனால் எங்கும் செல்ல முடியாது. இரண்டு பெண் பிள்ளைகளும் அவனை தூக்கி கொண்டு ஆலயம் போன்ற இடங்களுக்கு செல்ல உதவுவார்கள். இப்பொழுதோ அவனை தூக்கி கொண்டு தூரமான இடத்திற்கு செல்ல முடியாத நிலை. என்னை விட்டு விட்டு நீங்கள் மூன்று பேரும் ஓடிவிடுங்கள், நான் ஊனமற்ற நிலையில் இருப்பதால் என்னை ஒன்றும் செய்ய மாட்டார்கள் என்று அந்த மகன் கூறினான். அவனை விட்டு விட்டு செல்ல யாருக்கும் மனதில்லை. எல்லாரும் கூடி ஜெபித்தார்கள். ஆண்டவரே, இந்த இக்கட்டிலிருந்து எங்களை காப்பாற்றும் என விசுவாசத்தோடு ஜெபித்து தூங்கிவிட்டார்கள். இரவு நெப்போலியனின் படை அந்த கிராமத்திற்குள் நுழைந்தது. ஆனால் ஏழை விதவையின் வீட்டு பக்கம் யாரும் வரவில்லை. காலை எழுந்து அவர்கள் பயத்தோடு வெளியே பார்த்த பொழுது ஆச்சரியம் காத்திருந்தது. அவர்கள் வீட்டைச் சுற்றிலும் பனி உறைந்து மதில் போல் நின்றது. அவர்கள் குடிசை தாழ்வான இடத்தில் இருந்ததால் வெளியிலிருந்து பார்ப்போருக்கு அந்த வீடு இருப்பதை காண முடியவில்லை. இக்கட்டு நேரம் எவ்வளவு ஆச்சரியமாய் ஆண்டவர் செயலாற்றுகிறார். தங்களை தப்புவித்த தேவனை நன்றியோடு துதிக்கின்றனர். என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடலில் நீ சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர் என்று சொல்லி சங்கீதம் முப்பத்தி இரண்டு ஏழு கூறுகிறது. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.